ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்களோட ந, நா, நி, நீ வரிசையில் வரக்கூடிய சொற்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்து கூட்டல் ஆ, ந, ந, நண்டு.
நண்டு.
இந்து கூட்டல் ஆ, நா, நா, நாரை.
நாரை.
இந்து கூட்டல் இ, நி, நி, நிலா.
நிலா.
இந்து கூட்டல் ஈ, நீ, நீ, நீர்.
நீர்.
இந்து கூட்டல் உ, நு, நு, நுரை, நுரை. இந்து கூட்டல் ஊ, நூ, நூ, நூல்.
நூல்.
இந்து கூட்டல் ஏ, நே, நே, நெச்சி.
நெச்சி.
இந்து கூட்டல் ஏ, நே, நேரம்.
நேரம்.
இந்து கூட்டல் ஐ, நை, நை, நைல் நதி.
நைல் நதி.
இந்து கூட்டல் ஓ, நோ, நோ, நொடிமுள்.
நொடிமுள்.
இந்து கூட்டல் ஓ, நோ, நோ, நோய்.
நோய்.
இந்து கூட்டல் ஔ, நௌ. நௌ. நௌவி.
நௌவி.
Thank you குட்டீஸ். பாய்.